ராமேஸ்வரத்துலேருந்து பழனிக்கு 7 நாள் நாங்கள் பழனி போகிறதுக்குள்ள லைவில் வாங்க எல்லோரும். சப்ஸ்கிரைப், கமெண்ட்டில் ஹரோகரான்னு சொல்லுங்கள் எல்லோரும்.
गाम गैरा। அத உண்ட காம் சேம் இல்லகா. இதுல நாலு திசையும் காம் கடிக்கும் மசூதி வந்து.
அந்த முல்லை விநாயகர் வந்து.
அமி அவி எல்லை தெய்வம்?
விநாயகர்.
இது மாதிரி நாலக்க தொதுக்கிங்க சொலஹே அல்லாஹு அக்பர் என்னைத்து கேத லைன் பூதங்க அங்க.
அத எல்லே சாவாகா புது குடி குமரகுடிக்கோ.
1000 குடி முசி ரொம்ப யோசனை சாகா. அதெல்லாம் யோசனை எத்திரத்து. ஆனா இவ்வளோ சித்தனாத காம.
சைலண்ட் குஷை மாதநல்லின கணம்.
துண்டா உடியது இதில் ஏறிக்க ஒரு மியா கொண்டு ஜானம்.
ಆ பெட்ரோல் பங்கல் துண்டை துமி ஹாசா கேர் தேடோ ನನ್ನ ಸೇದಲಿ மினி துண்டை ஹடி ஹொரே தாம்.
சாகிதுங்க அந்த பிரச்சனை ஹை. இதுல பிரச்சனை ஹொய் காதில. மூணு பக்கம் மசூதி. நாலாவது சைடு கடத்தலாசி. இல்லை எனுகாய் ஹந்தாகும் சேர்த்து.
என்ன சவா லைவ் கொஞ்சம் உட்காந்துச்சு. துமி ஒருத்த ஃபோன் சவாகா ஆவோ உங்கள் நெட்டே சவோ. வணக்கம் நண்பர்கள், பழனி பாதயாத்திரை போயிட்டு இருக்கோம். அரோகரா, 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 அரோகரா. தே லிங்க் தீராவு சவோ. தே லிங்க் ஓப்பன் கெருவோ. ரெண்டு பேர் அவுரா, கொஞ்சம் கனெக்ட் ஹிரா. ரெண்டு பேர் கனெக்ட் ஹிரா. எல்லா மாதிரி செட்டிங் எல்லா மச்சலுவோ ரொட்டடி கர்ரியே காய். நாலு பேர் அவுரா. அரோகரா கமெண்ட்ல பண்ணுங்கப்பா. ஹாய் தாவோ.
ஹாய்.
தை जाओ. நம்ம அடுத்தடுத்து ஆகணும். வணக்கம் நண்பர்களே, இது இளையாங்குடி, பரமக்குடி இளையாங்குடி வழியாக போயிட்டு இருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் இளையாங்குடி போயிட்டு அப்படியே ஸ்டே பண்ணிட்டு நைட்டு மறவமங்கலம் போயிடுவோம். 7 நாள் ஆகும் பழனிக்கு போகிறதுக்கு. வணக்கம். तुम्ही लाईव्ह शेती या उभा देवा का फोन देवा का ईशान हाय माहिती. நாலு பேர் வர்றோம் லைவ். வாங்க போங்க. நம்பர் காய்.
மறையா.
அந்த பாஸ்வேர்டு.
பாஸ்வேர்டு இருக்கு.
பஸ்ஸில் வரு. அரோகரா. அரோகரா. हाँ, दिक्कत जा रहा है. அத்தர் ரோடு அஞ்சு பேர் வர்ற லைனு. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பழனி பாதயாத்திரைக்கு போயிட்டே இருக்கோம். இது பரமக்குடியிலேருந்து இளையாங்குடி வழியாக போவோம், காளையார் கோயில். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா காந்தி நகரில் இருக்கோம். ஒரு 7 நாள் ஆயிருங்க நாங்கள் பாதயாத்திரை போகிறதுக்குள்ள. பழனி போய் சேர்றதுக்கு 7 நாள் ஆகும். 7 நாள் டெய்லி லைவில் வர்றோம். எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. அரோகரான்னு எல்லோரும் சொல்லுங்கள். நான் இங்கே போயிட்டே இருக்காங்க. அரோகரா, அரோகரா. லைவில் வாங்கப்பா. அரோகரா.
அரோகரா. பக்தர்கள்லாம் ரொம்ப வேகமாக முன்னாடி போயிட்டே இருக்காங்க. நம்ம லைவ் வீடியோ சரி பக்கத்தில் காமிக்கலாம்னு வச்சுருந்தேன். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணால் போய் பார்க்கலாம். அரோகரா. இதுதாங்க நம்ம ஊர் பரமக்குடி விமலேஸ்வரம் இளையாங்குடி ரோட்டுங்க. இது காந்தி நகர் இருக்குது. இப்போ நான் காந்தி நகரில் இருக்கோம். கமெண்டில் எல்லாரும் அரோகரா சொல்லுங்கள். ஓ அரோகரம் இல்லையா? ஓ
அரோகரா.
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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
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 5 பேர் லைன்.
சும்மா இருப்பா, நான் சாப்பிடவே இல்லை.
அரோகரா. வணக்கம் நண்பர்களே.
ரோடு மரம் இருக்கிறது.
பரவாயில்ல, இப்போ ரோடு ரொம்ப பெருசாக இருக்குது, அகலமாக போட்டிருக்காங்க. அரோகரா. லைன் செட்டிங் ராணி. அரோகரா. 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 வணக்கம் நண்பர், நான் வந்துட்டு இருக்காங்க எல்லாரும் வாங்கப்பா. அரோகரா. இல்லை பண்ண இல்லை. அணியேறாங்கோட்டை முத்து முனீஸ்வரர் ஆலயம். இது காந்தி நகரில் தாங்க இருக்குது இந்த கோயில். முனீஸ்வரர் ஆலயம், காந்தி நகர், பரமக்குடி. நைட் ஆயிடுங்க இன்றைக்கி. மறவமங்கலம் போகிறதுக்குள்ள 25 கிலோமீட்டர் இங்கே நெல் நடக்க வேண்டியது.
ஏ முத்து,
ஆ சொல்லுங்கள்.
மறுபடியும் பிசி தலாங்கி விட சொல்லு.
சரி ஓகே, போயிட்டு வாங்க.